ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம tnmediait சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பேஜுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா, நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு நம்ம tnmediait சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ எல்லா வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை தயவு செஞ்சு தெரிவிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த இரண்டு நாட்களாகவே நம்ம வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஆறுகளை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதலாவதாக நம்ம நைல் ஆறை பற்றி பார்த்தோம். நைல் ஆறுங்கிறது ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஓடக்கூடிய மிக முக்கியமான ஆறு. பதினோரு நாடுகள் வழியாக வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு ஒரு ஆறு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். உலகத்திலே நீளமான நதி அப்படிங்கிறது பார்த்தோம். ஒரு பாலைவனத்துக்கு நடுவிலே பயணம் பண்ணக்கூடிய ஒரு நதி. அதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், பாருங்கள் பார்க்காதவங்க. அதுக்கடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அமேசான் ஆறை பற்றி பார்த்துருந்தோம். அமேசான் காட்டில் வந்து பயணிக்கக்கூடிய ஒரு ஆறு, மூன்று நாடுகள் வழியாக போகக்கூடியது, உலகத்திலேயே ரொம்ப அகலமான ஒரு ஆறு அதுதான். ஆனால் வந்து அறிவியல் அறிஞர்கள் ஒரு சில பேர் பார்த்தோன்னா இதுதான் வந்து உலகத்திலேயே வந்து நீளமான நதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில பேர் மேக்சிமம் ஆஃப் அறிவியல் அறிஞர்கள் பார்த்தோன்னா இது கிடையாது, நைல் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட இதோட லென்த் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறாயிரத்தி நானூறு, நைனில் நைலோட லென்த்துன்னு பார்த்தோன்னா ஆறாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க கிலோமீட்டரில். இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம என்ன ஆறு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஆறை பார்த்தோம். ஆசியா கண்டத்தில் ஒரு முக்கியமான ஆறை பற்றி பார்க்க வேணாமா? அது நம்ம இந்தியாவில் ஓடக்கூடிய ஆறு. என்ன ஆறு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய முக்கியமான ஒரு நதி, இந்தியாவுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நதியான கங்கை நதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கங்கை நதி எப்படிப்பட்ட ஆறு, எங்கேருந்து எங்கே ட்ராவல் ஆகி எங்கே போய் முடியுது, அதோட சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த முழு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கங்கை ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இமயமலையில் உற்பத்தி ஆகி வங்காள வங்காள தேசத்தில், அதாவது பங்களாதேஷில் வந்து வங்காள விரிகுடாவில் வந்து கடலில் வந்து கடல் கலக்குது. இந்த இமயமலையில் கங்கோத்ரி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து இந்த ஆறு வந்து உருவாகுது, கங்கை ஆறு. ஆனால் கங்கோத்ரியில் உருவானாலும் அங்கே இதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகிரதி நதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பகிரதி நதி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பகிரதி நதி அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உற்பத்தி ஆகி அங்கேருந்து ட்ராவல் ஆகி அது என்ன ஆகிட்டு இருக்குன்னா வந்து தேவ பிரயாக் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் வந்து அலகநந்தா ஒரு அலகநந்தாங்கிற ஒரு ஆற்றோட இந்த பாகிரதி அப்படிங்கிற ஒரு ஆறும் சேர்ந்து கங்கை ஆறு அப்படிங்கிற பேரோட ட்ராவல் ஆக ஆரம்பிக்குது. இது முழுவதுமாக அதுக்கடுத்து பார்த்தோன்னா ட்ராவல் ஆகுது. எங்கெங்கே ட்ராவல் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பாகிரியாது இமயமலையில் ஒரு இடத்துல கங்கோத்திரின்னு சொன்ன பார்த்தீங்களா, அது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் இருக்குது. அப்போ உத்தரகாண்ட் மாநிலத்தில் உருவாகி உத்தரப்பிரதேசம் வழியாக பீகாரு, அடுத்து ஜார்க்கண்டு, கடைசியாக வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து முடியுதுங்க. மேற்கு வங்காளம் மேற்கு வங்காளத்தில் வந்து பீகாரை தாண்டி வரும்போது இரண்டு ஆறுகளாக பிரியுது. ஒன்று வந்து பீகார்லேருந்து இரண்டு ஆறுகளாக பிரியுது. ஒன்று வந்து ஹூக்ளி, ஒன்று வந்து பத்மா. ஹூக்ளிங்கிறது பார்த்தோன்னா மேற்கு வங்காளத்தில் ட்ராவல் ஆகி கடலில் கலக்குது. இன்னொன்று வந்து பத்மாங்கிறது பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் நம்மளுடைய கங்கையா இருக்குது. அங்கே பேர் என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மா, பத்மா ரிவர் அப்படிங்கிறது தான் வந்து பங்களாதேஷில் வந்து நம்ம கங்கையாருக்கு வந்து பேர் சொல்கிறாங்க. இதில் என்ன நான் வந்து இதில் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு வற்றாத நதின்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகமான கிலோமீட்டர் பயணிக்கக்கூடிய ஒரு நதி அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதோட லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் லென்த்து. ஆனால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிந்து நதி தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஆனால் சிந்து நதி இந்தியாவில் உற்பத்தி ஆகி பாகிஸ்தானில் போய் அங்கே உள்ள கடலில் வந்து கலக்குது, அரபிக்கடலில் வந்து கலக்கிறதுனால அது முழுவதுமாக இந்தியாவோட நதி அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இந்தியாவில் அதிகமாக ட்ராவல் பண்ணக்கூடியது பார்த்தோன்னா கங்கை நதி தான். ஸோ கங்கை நதி தான் இந்தியாவிலேயே வந்து ரொம்ப லென்த்து அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் என்ன ஒப்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு வட்டாத நதின்னு சொல்லிட்டேன். கோடை காலங்களில் பொறுத்தளவுக்கு பார்த்தோன்னா இமயமலையில் இருக்கக்கூடிய பனிகள் வந்து உருகி ஆறாக தண்ணியாக நம்மளுக்கு வரும். இதில் என்னென்னா இந்த கங்கை ஆறை நம்ம ஒரு சாதாரண ஒரு ஆற்றாக மட்டும் பார்க்காம இந்துக்களின் புனித நதியாக வந்து பார்க்கப்படுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் பல நகரங்கள் வழியாக ட்ராவல் ஆகுது. வாரணாசியாக இருக்கட்டும், காசி, இந்த மாதிரி எல்லா பகுதிகள்லையும் வந்து ட்ராவல் ஆகி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை பொறுத்தளவுக்கு இது ஒரு புனித நதியாகவே பார்க்கப்படுது. அது முக்கியமாக பார்த்தோன்னா வாழ்நாள் முழுவதும், அதாவது இந்துக்களுடைய மரணிக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது ஒரு டைமாவது இந்த கங்கை நதியில் வந்து தலைமொழிகி கடவுளை வந்து தரிசிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு அவங்களுடைய ஒரு ஒரு முக்கியமான ஒரு கொள்கையாகவே வச்சுருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நதி. அது மட்டும் இல்லை, இரு பிணங்களை வந்து, அதாவது இறந்து போன உடல்களை வந்து தண்ணியிலேயே வந்து சடலங்களாக வந்து இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம வந்து கங்கை நதியில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இதை பார்க்கலாம். கேட்டால் இது வந்து புனித நதி, இதில் வந்து பிணங்கள் இருக்கிறது வந்து ஒரு மோட்சத்தை தரக்கூடிய ஒரு விஷயந்தான் அப்படின்னு சொல்லி இந்துக்களோட பார்வை. ஆனால் என்ன தான் பார்த்தாலும் தண்ணியில் வந்து ஒரு மனித கழிவுகள் வந்து கலக்கப்படுறதுனால நீர் அசுத்தம் அடையுது, நீர் மாசுபடுது அப்படிங்கிறது ஒரு ஒரு இயற்கையான ஒரு அறிவியலான ஒரு உண்மைங்க அது. இதை வந்து ரெண்டாயிரத்தி ஏழு அதுக்கப்புறம் எடுத்த ஒப்பீட்டில் பார்த்தோன்னா உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப மாசு அடைந்த ஒரு ஆறுகளோட பட்டியலில் இந்த கங்கை ஆறுங்கிறது அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூறு வகைக்கு மேலான மீன் இனங்கள் வந்து இந்த ஆறுகளில் வந்து வாழுது. டால்ஃபின் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட மனித மனிதர்களுக்கு வந்து இது வந்து குடிநீராக வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு நதியை வந்து மாசுபட ஒரு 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 ஆன்மீகத்துக்காக நம்ம வந்து மாசுபடுத்துறது அப்படிங்கிறது ஒரு நல்லதுக்கு இல்லை தான். ஆனால் வந்து இது இந்துக்களுடைய ஒரு முக்கியமான விஷயங்கிறதுனால நம்ம அதில் போய் நம்ம டச் பண்ண முடியாது. அது அவங்களோட நம்பிக்கை. என்னுடைய ஒப்பீனியன் என்னென்னா, நம்மளுடைய நம்பிக்கை என்னதான் இருந்தாலும் அதை தாண்டி நம்ம கொஞ்சம் அதிகப்படியாக எல்லை மீறக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய விஷயம். நீர் நீராகவே பயன்படுத்தணும். ஒரு த நம்ம குளிக்கிறோமா, குளிச்சுட்டு நம்ம பாட்டு போயிடணும். அதில் வந்து கழிவுகளை வந்து அதிகமாக நம்ம கொட்டுறதோ மாசுபடுத்துறதோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா, இதோடைய கழிமுகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பீகார் ஜார்க்கண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறுகளாக பிரியுது. ஒன்று ஊகுலின்னு சொல்லி மேற்கு வங்காளத்துலேயும், இன்னொன்று வந்து பத்மன்னு சொல்லி பங்களாதேஷ் ஃபுல்லாக போகுது. ஸோ இங்கே ட்ராவல் ஆகி கடைசியில் எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தோன்னா வங்காள விரிகுடாவில் வந்து கடலில் வந்து கலக்குது. கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர் இதோடைய கழிமுகமாக வந்து நம்ம பார்த்துருக்கோம். நேற்று நம்ம இந்த ரிவர், நம்ம அமேசான் ரிவருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது லட்சம் பார்த்தோம் நம்ம கழிமுகம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா கம்மி தான், பத்து லட்சம். இப்போ பாருங்கள், நம்மளை விட அறுபது மடங்கு சாரி ஆறு மடங்கு அதிகமாக இருக்குது அமேசான் ஆறோட கழிமுகம். இதோட ஒப்பீடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கங்கை சமவெளி அப்படிங்கிறது வட இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ஒரு வளமான ஒரு இயற்கை வளமான ஒரு செழிப்பான ஒரு பகுதியை உருவாக்குறது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கங்கை சமவெளி தான். ஸோ இதில் துணை ஆறுகள் அப்படின்னு பார்த்தோன்னா யமுனை, கோசி, கோமதி, காக்ரா, கண்டகி இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு பெரிய நதிகள், இதோடைய துணை ஆறுகள். ஸோ இந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப வளமான பகுதிங்க. நீங்கள் நார்த் இந்தியாவுக்கு ஒரு டைம் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கும். அதாவது உத்தரப்பிரதேசத்துலேருந்து நம்ம பீகார், ஜார்க்கண்டு, மேற்கு வங்காளம் அந்த அந்த ட்ராவல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பசுமையாக இருக்கும். காடுகள், நிலங்கள் எல்லாமே பார்த்தோன்னா அப்படி இருக்கும். அதுக்கு காரணமான முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த கங்கை ஆறுடைய சமவெளி பகுதி தான். இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஆற்றுப்படுகையை வந்து உருவாக்குது. ஏகப்பட்ட வளங்களை வந்து மண் மண் வளங்களை நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஆறை வந்து நம்ம வந்து மாசுபடுத்துறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. நைல் நதியோட லென்த் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது கிலோமீட்டர் லென்த்துங்க. கிட்டத்தட்ட அதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு மடங்கு சின்னது தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமேசான் ஆறு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூறு, நம்மளுடைய கங்கை ஆறு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். இதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு மடங்கு கம்மி தான், சின்ன ஆறு தான் அதோட கம்பேர் பண்ணும் போது. பட் இந்தியாவில் வட இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை, அதாவது ச விவசாயத்துக்கு மிகப்பெரிய ஒரு பேர் உதவியாக இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா கங்கை ஆறு தான். இந்த கங்கை ஆறு அப்படிங்கிறது பார்த்தோன்னா இமயமலையில் உற்பத்தி ஆகி அழகாக நீட்டாக அந்த ஒரு ஐந்து மாநிலங்கள் வழியாக வந்து கடலில் வந்து கலக்குதுங்க. இது வட இந்தியாவில் வந்து அழகான ஒரு நிலப்பரப்பை வந்து தோற்றுவிக்குது. ஸோ இதே போன்று அடுத்த ஒரு வீடியோவில் ஒரு ஆறை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்ப்போம். உங்களுக்கு கங்கை ஆறை பார்த்த அனுபவம், நீங்கள் வாரணாசி அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.